செல்லக்குட்டி இன்னைக்கு தான் வீட்டுக்கே வந்திருக்கான். அப்பா எத்தனை நாள் போய் ஊர்ல இருந்துட்டேன்டா? ஊர்லயா? ஐயோ அம்மாச்சி வீடு உங்க பக்கம் தானோ. எத்தனை நாள் அங்க போய் இருந்துட்டேன், இன்னைக்கு தான் உனக்கு வந்து வர தெரிஞ்சா? நான் அப்பத்தாட்ட போ. அப்பதா இந்தா தம்பி.
வேண்டாம் வேண்டாம், கொண்டுகிட்டு போ.
ஏன் அப்பத்தா? எப்படா தம்பி வருவான் எப்படா தம்பி வருவான்னு நினைச்சிட்டு இருப்ப. இப்போ என்னடான்னா கொடுக்குறேன், வேணாம் வேணாம் கொண்டுட்டு போங்கிற. ஏன் உனக்கு என்னாச்சு?
எனக்கு ஒன்றும் ஆகல. எனக்கு என்னத்த ஆகுது, போடி கொண்டுகிட்டு.
ஆ அன்னைக்கு கூட சொன்னேன் பிள்ளை இல்லாம விரிச்சோடி இருக்கு, வந்தாலும் தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருக்கலாம் அப்படி இப்படின்னு அழுத்தி உடச்சு விட்டுட்டு இருந்தா. இன்னைக்கு என்னடான்னா போ கொண்டுக்கிட்டு போ கொண்டுக்கிட்டு விரட்டுற. ஏன் அப்பத்தா?
என்னடி இப்போ உனக்கு போறியா என்ன சொல்ற? சும்மா உங்க போவாவ இத்தனை நாள் எங்கே போனாவ அப்பத்தா பார்க்காம இன்னைக்கு தான் வாராவ. கொண்டுகிட்டு போய் அவங்க ஆத்தாட்டே கூடு. போனால் எனக்கென்னான்னு போய் இருந்துக்கிறது. போவோம் ரெண்டு நாள் இருப்போம்ல, பத்து நாள் பதினஞ்சு நாள் உட்காந்துருந்துட்டு இப்போ தான் வாராவ. இவளை தூக்கி நான் கொஞ்சிக்கிட்டு இருக்கணும். பாட்டி எடுத்துட்டு வாட்டி.
ஆத்தாடி என்னடா இது, அப்பத்தா என்னமோ இந்த கத்து கத்துது. நீ ஒன்றும் போக வேணாம்டா தம்பி, நீ வாடா. அது தூக்காட்டி போட்டோம். தா ரொம்ப பண்ணாத, பெரியவங்க மேலே உள்ள கோவத்தெல்லாம் குழந்தைகிட்டலாம் காட்டாத சரியா? அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. முதல்ல நீ தான் அப்பத்தான் கூட அவனுக்கு தெரியாது, இப்பதான் பெருசா பேசுற. ஐயோ உன்னெல்லாம் வச்சுட்டு ஏ வாடா தம்பி, அது தூக்காட்டி என்ன நம்ம வீட்டில் உலைய வைக்க மாட்டாவ, இல்லை சோறு தான் நீங்காம இருப்போமா?
அதெல்லாம் தான் உன் ஆத்தா கறி வச்சிருவா, போய் நல்லா தின்னுங்க போங்க.
அப்புறம் எங்கம்மா வைக்காம நீ ஏன் சமைச்சு கொடுத்துட்டு இருக்க? எங்க அம்மா தானே சமைச்சு கொடுத்துட்டு இருக்கு. அப்பத்தா ஏதாவது பேசுனேன்னா அப்புறம் நான் பேசிவிடுவேன். அப்புறம் இவ என்ன பேசிவிட்டா என் பேத்தி பேசிவிட்டான்னு சொல்லிட்டு தெரியக்கூடாது. ஆமா
அதான் நல்லா பேசுவியா ஆத்தா மவளும் எல்லாம் நல்லா பேசுவிய நீனா.
நீ மட்டும் நீ உலகம் சும்மா இருந்தீங்கன்னா நாங்கள் பேசாம இருப்போம். நீ ஏதாவது பேசினா நாங்கள் பேசதான் செய்வோம் அப்பத்தா.
அதானே எல்லாம் பேசுவிய.
அப்பதா போ அப்பத்தா, உன்கிட்ட பேசிட்டு கடுப்பா இருக்கு.
போடி கடுப்பா இருந்தா போ, உன்னை யார் வேணாம் என்ன? நான் இப்போ கேட்டேன்னா அந்த பையனை தூக்கான்னு தூக்கி அந்த வச்சுக்கிட்டு என்கிட்ட வாயை கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
நீ தூக்கவே வேணாம், இவன் உன்னை தூக்கலன்னு சொல்லி அழுகலாம் இல்லை.
அப்புறம் என்ன தூக்கிட்டு போ.
அம்மா என்ன கோவம் வருது, இதுகிட்ட போய் பிள்ளையே கொடுக்குறேன் பாரு, என்ன சொல்லணும். நீ வாடா போலாம்.
ம் ம் வந்துட்டாள். என்னடி பிள்ளைய தூக்கியார என்ன திட்டி அமுச்சு விட்ற, நானும் பார்த்துக்கிட்டு நீ வேற என்ன செய்ய சொல்கிற? இங்கே தொல்லை தானே அவங்க ஆத்தா வீட்டில் போய் இருக்கா. ஏன் ஒரு நேரம் அந்த கிளவிட்ட கொண்டே காமிப்போம், பிள்ளை ஆசை இருக்கும் கொண்டே காமிப்போன்னு ஒரு நேரம் வந்து காமிச்சிட்டு போகிறாளா பாரு. உனக்கு என்னக்கா தெரியும், நீ வேற. ஆச்சி ஓவரா பேசாத. அன்னைக்கு அவ வீட்டு பக்கம் போனியா அந்த பிள்ளையை எட்டி கூட பார்க்கலன்னு அவ சொல்லிக்கிட்டு சங்கடப்பட்டா. நீ என்னடானா உன்கிட்ட தூக்கி அந்த காமிக்கலன்னு சொல்றியா நீ? அவ போனது இங்கே வந்து வந்துட்டு போறதுக்கா போனா அங்கனே இருக்கிறா. நீ ஒரு எட்டு போனா நீ அந்த பக்கம் போகாம இருக்கியா வராம இருக்கியா? எப்போ பார்த்தாலும் தான் போற வாரல்ல, ஏன் நீ போய் தூக்குனா? ஆமா உன் பேச்சு நமக்கு பிடிக்காது. நீ என்னத்தையாவது அவங்களுக்கே தான் ஏந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருப்ப. கொஞ்சமா தங்கச்சிக்காரி நினச்சி பார்க்குறியா நீ? வாங்கிட்ட போய் பேசுறேன் பாரு. ஆமா உனக்கு நல்லது சொன்னா பிடிக்காது, நல்லது சொல்றவங்கள. ஏண்டி சரி அன்னைக்கு போய் பார்த்தா தூக்க விடலை, சரி தூக்கலை, நீயும் போகல. நான் அவ தூக்க விடலைன்னு நான் சொல்ல மாட்டேன், நீ போகல. சரி இப்போ வந்து இப்போ பவி ஐத்து ஐசு தாராளவல்ல, நீ வாங்கி கொஞ்சலாம் இல்லை, இப்போ எதுக்கு பிடிச்சி விரட்டி விட்றாவல? ஆமாம் அப்படி ஒன்றும் இந்த பிள்ளைய கொஞ்சம்னு அவசியம் இல்லை. அவங்க தான் அங்கேயே கெதின்னு கிடந்தாவல்ல இத்தனால எனக்கு அந்த கோவம் தீரலை, அதனால தான் தூக்க பிரியம்ல. ஆ அப்படின்னு வேணா சொல்லு, பிள்ளை மேலெல்லாம் கோவம் கட்டாது சரியா? அந்த பச்சை குழந்தை என்ன செய்யும்? ஆ என்ன செய்யும்?
அதான் அவ ஒரு வார்த்தையில சொல்லிட்டா, இது தூக்கலைன்னா நம்ம வீட்டில் ஒல வைக்காம இருக்க மாட்டா, நம்ம சாப்பிடாம இருக்க மாட்டாடா வாடான்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போறா. அவ பேச பேச்ச பத்தியா நல்லா நறுக்குன்னு பேசுறான். நாச்சி வேத்தி எல்லாம் எல்லாம் விவரமாக தான் இருக்காளுங்க. ஆ உன்ன இதை உன்ன சொல்லிரு. ஏக்கா இப்போ என்ன இப்போ உனக்கு? உக்காரு, சும்மா கண்டதையும் பேசிட்டு இருக்கு. ஆமாடி, ஏதாவது சொன்னா உனக்கு நல்லது, கண்டதையும் பேசுறேன்னு இதை ஒன்று சொல்லிடுவ. அடி போடி அங்கிட்டு. மல்லிகாவை காணும், அங்கிட்டு தான் ஊதாங்குள சத்தம் கேட்டுச்சு. அடுப்பு ஊதுறது உள்ளத்தான் இருக்கும் போல. ஏன் தேடுற? சும்மாத்தே. ஆமாம், மருமூலும் நீயும் பேசிக்கிருவிய, நம்மக்கிட்ட என்னன்னு கேட்டா சும்மா தான் பிய, ஒன்றுமே சொல்ல மாட்டேன். அட நாங்கள் என்னத்தை பேசிக்கிறோம் உன்கிட்ட சொல்லாதத எனக்கு என்ன தெரியும்? அட இவ ஒருத்திம்மா, நான் போய் மல்லிகாவை பார்த்துட்டு வரேன். அதானே தங்கச்சிக்காரிட்ட சத்தோட உட்காந்து பேசுவோன்னு நினைக்கிறியா? உடனே அவளை பார்க்கற ஓடுறதுலேயே தான் இருப்பியே தவிர என்ன உட்காந்தா என்ன? அட வாரம் டீ இருவே. ம் அவகிட்ட என்னதான் இருக்கிறோம், வாரவளு பூரா என்கிட்ட சத்த உட்காந்து பேசுறாள்வலா, அங்கேயே தான் ஓடுறாளுவ, அவர்கிட்டயே தான் போய் பேசிட்டு உட்காந்துருக்காளுவ.
சித்தி இந்தாங்க தம்பி.
ஆ குடு பவி. எங்க தூக்கிட்டு போன?
நான் எங்க சித்தி தூக்க போறேன், எங்களுக்குள்ளதான் சித்தி. நான் அப்பதான் இருக்குல்ல, அப்பதான் பார்த்து பார்த்து இவன் சிரிக்கான் சித்தி. அப்பத்தாட்ட போனும் போல இருப்பேன்னு நினைக்கிறேன். அப்பத்தா பக்கமே பார்க்கறான், அப்பத்தா தூக்குதான் பார்க்கறான், எல்லாம் பார்க்கறான். ஆனா அது இருக்கே, ஒரு வாட்டியாவது தூக்கி இந்த பிள்ளை கொஞ்சம் பாருங்க. ம் கொஞ்சமே மாட்டேது சித்தி. எனக்கு நாவா கோவம்னா தாங்க முடியல.
என்ன பிள்ளை தூக்கலையா? ஏன் பவி, தம்பி என்ன ஒண்ணா? தம்பி தூக்கலைங்கிற ஏன்? தம்பிக்கு இதுக்கு என்ன?
அதெல்லாம் தெரியல சித்தி, ஆனா தூக்கவே மாட்டேன்ருச்சு. நீங்க போயிட்டு அங்க இருந்தீங்கல்ல, அந்த கோவம்.
நினைச்சேன்டி, கண்டிப்பா நினைச்சேன். அதனால தான் இருக்கும். நாங்க போய் இருந்தோம் அதுக்கு என்னடி, அதுக்காக ஏண்டி எங்க மேல போய் கோவப்படுது?
அதான் தெரியல சித்தி, நீங்க அங்க போய் இருந்தா அதுக்கு என்ன? அது கோவப்பட்டுட்டு தூக்க மாட்டேன்னு இடம் பிடிக்குது. தூக்கலன்னா வாடா போட்டோம் அப்படின்னு சொல்லி நான் பாட்டுக்கு அழகா சமத்தா தூக்கிட்டு வந்துட்டேன்.
சரி வீடு, தூக்கலன்னா என்ன இப்போ? ஒன்றும் இல்லை, கொண்டு வா அவனை.
இந்தாங்க சித்தி.
குழந்தை என்னடி பண்ணுவான் பவி? குழந்தை மேலெல்லாம் கோவத்தை காட்டிட்டு இருக்கு.
அது ஒரு லூசு கிழவி, அதுக்கு எப்பவுமே இப்படிதான், யாரும் எங்கேயும் போயிடக்கூடாது, இங்கேயே கிடக்கணும்,
இல்லைன்னா கோவப்படாது. ம் போட்டும் போ.
சரி சித்தி, அவனை பார்த்துக்கோங்க.
ஆ சரிம்மா.
அப்பா வந்துட்டீங்களா அருவி?
ஆ வந்தாச்சுங்க.
இன்னைக்கு தாப்பா வீடு பார்க்க எவ்வளோ அழகா இருக்கு. பொண்டாட்டி பிள்ளை இல்லைன்னொன்னே வீடு வெறிச்சோடி இருக்கு. இந்த ரூமு பக்கம் வரவே கடுப்பா இருந்துச்சு. ஏன்னா எனி டைம் இதுக்குள்ள இருப்பீங்க இல்லையா, வந்துட்டு கொஞ்சிட்டு கொஞ்சிட்டு போவேனா. இப்போ பார்த்தா யாருமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு தான் ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கு. மைண்டும் சரி மனசும் சரி.
ம் அப்படி இல்லைங்க. ஏங்க இன்னொரு விஷயம்.
சொல்லு அருவி.
ஏன் இவன் அப்பதான் இருக்காவல்ல, அதான் உங்க அம்மா
என்ன வந்த உடனே பஞ்சாயத்தா?
இல்லைங்க, பஞ்சாயத்தெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் என்ன?
பஞ்சாயத்தெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. பாவி போயிட்டு குழந்தைய கொடுத்துருப்பா போல. ஆ தூக்க முடியாது, உன் வேலையை பார்த்துட்டு போடேன்னு இருக்கான். ஷோ, குழந்தை என்னங்க பண்ணுவான்? இத்தனை நாள் கழிச்சு குழந்தைய பார்க்கும்போது ஆசையாக இருக்காது. நான் வந்த உடனே பவி, ஐஸு, மல்லிகாக்காலாம் என்ன கொஞ்சம் தெரியுமா பிள்ளையா, வந்துட்டியாடா வந்துட்டியாடான்னு. ஆனால் அவங்க என்னடான்னா தூக்கவே இல்லையாங்க. தூக்க முடியாது, ஏன் போய் இத்தனை நாள் இருந்தான்ல அப்படி இப்படின்னு கோவப்பட்டுட்டு தூக்கலையாம். ச்சே, என் பிள்ளை என்ன பண்ணான் பார்த்து பார்த்து எதுக்குன்னு சிரிக்கானாங்க, தூக்கவே மாட்டேங்குதான்.
அருவி, அது ஒரு லூசு. நீங்க அங்க போய் இருந்தீங்க இல்லையா, அந்த குவாவம், அந்த குவாவத்துல அது இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கு. நாளைக்கு தூக்கிடும். எங்க போகுது?
ஆமாம், உடனே லூஸு அப்படி இப்படின்றீங்க. அதுவாங்க லூஸு, எல்லாத்தையும் லூஸ் ஆக்கிட்டு போயிடும். அதுவை போய் லூசுன்றீங்க. அதை பற்றி எனக்கெல்லாம் தெரியும்.
சரி சரி வீடு, பேசி என்னாக போகுது?
ஆமாம், பேசி என்ன ஆக போகுது? என்னத்துக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை, அதுகிட்ட சண்டை தான் வரும்.
ஆமா வீடு. எங்க பிள்ளை இன்னுமா தூங்கல? நான் கூட பிள்ளை அழகா தூங்கியிருப்பானோ என்னமோ நினைச்சிட்டே வந்தேன் அருவி. இன்னும் அழகா தூங்காம தான் இருப்பா போல.
ஆமாங்க. சரி வாங்க, போயிட்டு சாப்பாடு போடுறேன், சாப்பிடுவோம்.
ஆமா அருவி, வா வா வா, இன்னைக்கு உன் கையால.
ஆனால் சமைச்சது நான் இல்லை, மல்லிகா அக்கா தான்.
அதான் தெரியுமே.
தெரியுமேவா?
ஏம்மா நீ என்னைக்குமா கிச்சன் பக்கம் போன? அதை வச்சு சொல்றேன். எங்கிட்டோ சாப்பாடு நல்லா இருக்கு, ஓகே. நீ கிச்சன் பக்கம் போகாத வரைக்கும் சாப்பாடு சூப்பரா இருக்கும்.
அடப்பாவி, அப்போ நான் கிச்சன் பக்கம் போனாதான் சாப்பாடு நல்லா இருக்காதுங்கிறீங்களா?
இப்பதான் புரியுதா உனக்கு? அதுதான் கரெக்டு.
ஓஹோ, அப்போ நாளையிலேருந்து கிச்சன் பக்கம் போயிட வேண்டியதான்.
ஆமா தாயே, இன்னும் கொஞ்ச நாள் வரைக்கும் போகாம இரு. கொஞ்ச நாளாவது நல்லா சாப்பாடு சாப்பிட்டுக்கிறேன்.
சரியான ஆளு தான் நீங்கள்.
சரி சரி வா. என்னடா என்ன சாப்பாடு அது? நூடுல்ஸ் செஞ்சிருப்பா போல. ம், எங்க வீட்டில் முட்டை குழம்பு. அப்படியாண்ணே? ம், பார்க்க நல்லா தான் இருக்கு. நூடுல்ஸ் சாப்பிட்றியா? இல்லடா தம்பி, பரவாயில்ல வேணாம். ஏனே வேணாங்கிற? இந்தா. இல்லடா வேணாம் எனக்கு, நீ சாப்பிடு, நான் முட்டை குழம்பே சாப்பிட்றேன். நீ வேணா முட்டை குழம்பு சாப்பிட்றியா? இல்லண்ணே, நூடுல்ஸ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் நூடுல்ஸே சாப்பிட்டுக்கிறேன், முட்டை குழம்பு எனக்கு வேண்டானே. இல்லடா சாப்பிட்றதுனா சாப்பிடு, யார் என்ன சொல்ல போற, நான் தான் தரேன்ல, இந்தா. வேண்டானே, நீயே சாப்பிடு, உனக்கு தான் நூடுல்ஸ் பிடிக்கும்ல, நான் கொஞ்சம் தரேன் சாப்பிடு. இல்லடா பரவாயில்ல வேண்டாம். சரி முட்டை குழம்பு என்கிட்ட கொடு, நூடுல்ஸை நீ சாப்பிடு. சாப்பிட்றியா? அப்ப இந்தா. இந்தாடா தம்பி நீ சாப்பிடு. அண்ணே உன் ஒய்ஃப் ஏதாவது நினைப்பாங்களா? கௌசி எதுவும் சொல்ல மாட்டாடா. கௌசி என்ன நினைக்க போறா? அவளாம் ஒன்றும் சொல்ல மாட்டா, புடி. சரிண்ணே அப்ப கொண்டா. ஆ இந்தா இந்தானே உனக்கு. ஏ உனக்கு நூடுல்ஸ் பிடிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும், சாப்பிடு. ஆ சரிடா தம்பி. என்னன்னே பாக்குற, சாப்பிடு.
ம்
என்னது இது? இங்க பாரு வசந்த், என்னது இது? நான் உனக்கு என்ன சாப்பாடு கொடுத்தேன், நீ என்ன கையில வச்சிட்டு இருக்க வசந்த்? ஆமா, இது என்னன்னு கேட்டேன்.
ஏய் என்ன?
என்ன என்ன பண்ணிட்டு இருக்க? உனக்கு நான் என்ன சாப்பாடு கொடுத்தேன், நீ இப்ப என்ன சாப்பிட்டுட்டு இருக்க?
ஏய் ஒன்றும் இல்லை, அண்ணனுக்கு நூடுல்ஸ் பிடிக்கும். சரி அண்ணன் பார்த்துட்டே உட்காந்துருந்தாரு, அவரை விட்டுட்டு நம்ம சாப்பிட முடியும் சொல்லு. அதனாலதான் சரி அண்ணன்கிட்ட அதை கொடுத்துட்டு நான் இந்த குழம்பு முட்டை குழம்பு வாங்கி சாப்பிட்டு இருக்கேன்.
விளாடுறியா? என்ன நினைச்சிட்டு இருக்க? ஆ, என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு கேட்டேன். தேவையில்லாத வேலைலாம் பண்ணிட்டு இருக்க வசந்தி, அப்புறம் கடுப்பாயிருவேன். பேசாம நான் கிளம்பி போயிட்டே இருப்பேன், இங்க இருக்கவே மாட்டேன் பாத்துக்கோ.
சரி சரி விடு. இப்ப என்ன
என்னை பத்தி உனக்கு தெரியும்ல, என்ன நடக்கும் தெரியாது. பேசாம நான் போயிட்டே இருப்பேன் பாத்துக்கோ. தேவையில்லாம அங்க கொடுக்குறது இங்க இந்த வேலை வச்சுட்டா அவ்வளவுதான்.
இப்ப என்ன ஆச்சுன்னு இவ்வளோ சத்தம் போடுற? ஐயோ தம்பி இந்தடா, எனக்கு வேண்டாம். அண்ணே நீ சாப்பிடு, இதுக்கு என்ன லூசு லூசு ஏதாவது ஒன்று பேசிட்டு இருக்கோம், நீ பாட்டுக்கு சாப்பிடுனே. இல்லடா தம்பி, என்னால உங்களுக்குள்ள பிரச்சனை வேணாம், இந்தா எனக்கு பிடிக்கல.
பிடிக்கலன்னா அவ்வளவு கேவலமாவா செஞ்சிருக்கேன், சாப்பிட்டு பார்த்துட்டு பிடிக்கலன்றீங்களா? இவங்களுக்குலாம் ஏன் வசதி கொடுக்குற நீ? அறிவில்ல உனக்குலாம்? எதுக்கு முதல்ல இங்க உட்காந்து சாப்பிட்ற நீ? அவர்கிட்ட எதுக்கு நீ பேச ஆரம்பிச்ச? உன்னை யார் பேச சொன்னது? என்ன உனக்கு அண்ணா பங்கு போட்டு எல்லாம் நீ அதை பண்ணணும் இதை பண்ணணும் உன்கிட்ட பங்கு கேட்டுட்டு இருக்காங்களா? நீ எப்படி கொடுக்கலாம்? நீ எப்படி பேசலாம்? அண்ணன் கூட பேசாத, யார் கூட பேசாத நான் சொல்லியிருக்கேன்ல, அப்புறம் எப்படி நீ பேசுற வசந்த்?
என்ன பேசுற நீ? இங்க பாரு தீபிகா, அவரா வந்து பேசுறாரு, அவருக்கு என் மேல அதிக பாசம் இருக்கு, பேசுறாரு. அவருக்கு என்னால பேசாம இருக்க முடியல என்கிட்ட அவரால், அதனால நான் பேசுறேன். பேசக்கூடாதுன்றியா? இதெல்லாம் சொல்லாத தீபிகா. நம்ம சேர்ந்து வாழ்றோம்னா அதுக்கு காரணம் யாரு? எங்க அண்ணன் தானே.
அதுக்காக நம்மளை எவ்வளோ கேவலப்படுத்துறாங்க பஞ்சாயத்து வச்சு அதை பண்ணி இதை பண்ணி, அதான் நீ மறந்துட்டியா? உங்க அண்ணன் கூட பேசாதானே பேசாத. என்னாச்சு அரவிந்த்?
கௌசி
என்ன அரவிந்த் சத்தம்? என்ன நூடுல்ஸ் சாப்பிட்டுருக்க மாதிரி இருக்கு?
ஆ ஆ ஆமா கௌசி.
ஏது ஏதுன்னு கேட்டு அதுவா, என் புருஷனுக்கு நூடுல்ஸ் போட்டு கொடுத்தேன், அதை உங்க புருஷன் புடுங்கி சாப்பிட்டுட்டு இருக்காரு. இதெல்லாம் உங்களுக்குலாம் நல்லாவா இருக்கு? ஏங்க அறிவில்ல இப்படிலாம் பிடுங்கி சாப்பிட்றதுக்கு? அரவிந்த் இவங்க சொல்றது உண்மையா? ஏய் மரியாதையா பேசு சொல்லிட்டேன். என் புருஷன் அப்படிப்பட்ட கேவலமான பிறவிலாம் ஒன்றும் இல்லை. உன் புருஷன்கிட்ட புடுங்கி சாப்பிட்றதுக்கு. உன் புருஷன் தான் அப்படி தெரிஞ்சுக்கோ. என் புருஷன்கிட்ட முட்டை குழம்பு அவர் தான் பிடுங்கி சாப்பிட்ருக்காரு, இவர் ஒன்றும் கிடையாது. அப்படியா? அப்படிலாம் ஒன்று இவரை நான் பார்க்கல. இவர் எவ்வளோ சூப்பரமான ஆளு தெரியுமா உனக்கு? இவர் பிடுங்கி சாப்பிட்டாராம்ல, வா புருஷன் தான் பிடுங்கி சாப்பிட்ருக்காரு. பாரு நீ வேணா, இந்த நூடுல்ஸ் இருக்கு கீழே. இவர் தான் பிடுங்கி சாப்பிடுவாரா? இவர் சாப்பிட மாட்டாரா? இவருக்கு நீ சமைச்சு பிடிக்கல போல உன் புருஷனுக்கு, அதனாலதான் என் புருஷன்கிட்ட உள்ள முட்டை குழம்பு வாங்கி அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு.
ஐயோ ரெண்டு பேரும் அமைதியா இருங்க. வசந்த் நீ நூடுல்ஸ் எடுத்து சாப்பிட்றா, எனக்கு வேணாண்டா. அண்ணே விடுனே, இவங்க கத்தனா கத்திட்டு இருக்கு.
கத்துனா கத்துட்டு இருக்கட்டுமா? என்னது கடைசியில் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்துட்டீங்களா?
கௌசி கத்தாத விடு. அட இது சின்ன விஷயம், இதுக்கு ஏன் சத்தம் போடுற?
நான் கூட பேசாம இருக்கேன், ஆனா அவ அமைதியா இருக்காளான்னு பாரு, நீயே பாரு.
அதுக்கு என்ன கௌசி பண்ண சொல்ற? நீ போ, நான் சாப்பிடவே இல்லை முதல்ல, நீ போ உள்ள.
அவளை பேச விடுறியா? என்ன எதுக்கு தள்ளுற? விடு அரவிந்த்.
நீ போன்னு சொல்ற இல்ல.
அவளை இன்னைக்கு நான் சும்மா விட மாட்டேன். விடுங்க, எதுக்கு என்ன பிடிச்சு உள்ள கூட்டிட்டு வர?
ஐயோ கௌசி, முதல்ல போய் எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். என்ன இப்ப உனக்கு சந்தோஷமா? அவர் சாப்பிட தானே உட்காந்தாரு, சாப்பிட விடாம இப்படி விரட்டிட்டா?
வசந்த், பேசாம போயிடு சொல்லிட்டேன், கட்டு போயிருவேன்.